எல்லாம் வேலைக்காரன் தான். நம்ம முஸ்லிம் என்பவன் மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய வேலைக்காரன், மக்களுக்கு சேவை செய்யறவன். அப்ப சேவை செய்யறவனாக நீங்கள் இருந்தீர்களே ஆனால் இது மாதிரி யாராவது கேட்கும் பொழுது இப்படி எல்லாம் என்ன வருதுல வந்தாலும் முஸ்லீம் கிடையாது, வரக்கூடாது. மனசு முடியாம தானே கேட்கறான். நம்மள நாடி வந்து கேட்டான்ல, இந்த ஹெல்ப் பண்ணி கொடுத்தா இவன் இவனுக்காக நம்ம கொடுக்கணும் அந்த ஹெல்ப்பை, இதுக்கு அல்லாஹ் கூலி தருவான். நம்ம எதுக்கு இந்த ஹெல்ப் பண்றோம்? இவனுக்கு நம்ம இந்த உதவியை செஞ்சால் இதை இறைவன் விரும்புகிறான். இறைவன் விரும்பினால் நமக்கு பரிசு தருவான். எதுக்கு நோன்பு வைக்கிறோம், எதுக்கு தொழுகிறோம்? அதுக்கு தானே தொழுகிறோம், மறுமைக்கு தானே தொழுகிறோம். அதுல நன்மை கிடைக்கும்னா நீ ஏன் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற? இது கூட தர்மம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு துல்லு தரீக்கி சதக்கா. ஒருத்தன் எப்படி போகணும், மண்ணடிக்கு எப்படி போகணும்னு கேட்கறான். போ, வேலை இல்லையா, இப்படிங்க கூடாதான். அந்த வழியை காட்டி கொடுக்கறது கூட தர்மம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனுஷன் வழி தெரியாத ஒருத்தன் வழியை கேட்கறான், அது எப்படி போகணும் இது எப்படி போகணும்னு நிறுத்தி கேட்டா பதில் சொல்றாங்களா? முக்காவாசி பேரு கடுப்படிக்கிறான். அப்ப நிறுத்தி கேட்கும் பொழுது மத்தவன் எப்படி இருந்துட்டு போனான்? ஒரு முஸ்லீம் என்ன பண்ணனு, வழி தெரியாம ஒருத்தன் வந்து எங்கிட்டு நாங்க போகணும், இந்த வீடு தெரியுமா, இந்த அட்ரஸ் தெரியுமா, இந்த தெருவு எந்த பக்கம் இருக்கிறது, கோர்ட் எந்த பக்கம் இருக்கிறது, அது எங்க இருக்கு, இந்த கடை எங்க இருக்குது அப்படின்னு தெரியாம ஒருத்தன் வந்து கேட்டான்னு சொன்னா அதுக்குரிய பாதையை நம்ம காட்டி விடுவதற்கு பாருங்க சின்ன வேலை தான். இந்த பக்கம் இப்படி ரைட்ல போய் லெப்ட்ல போகணும்னு சொல்ல போறோம், இது பெரிய தர்மமா? ரைட்ல போய் லெப்ட்ல போகணும் பெரிய பயங்கரமான வேலையா? இது கூட நம்ம செய்யக்கூடாதா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு துல்லு தரீக்கு சதக்கா, நன்மை நான் பாதையை ஒருத்தனுக்கு தெரியாதவனுக்கு காட்டி கொடுக்கிறது இருக்கிற வழிகாட்டுதல், அது கூட தர்மம். இந்த இவ்வளவு விஷயங்களும் புகாரில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது ஹதீஸா இடம்பெற்றிருக்கு. இதெல்லாம் கவனிக்கிறோமா? ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, சண்டை போட்டு நமக்கு என்னன்னு போயிட்டு இருக்க கூடாது. போய் நின்று என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனையா, ஏன் சண்டை போடுறீங்க, உன் விஷயத்தை சொல்லு, உன் விஷயத்தை சொல்லு, என்னப்பா இது அப்படின்றத பேசி அவங்களோட சண்டையை தீர்த்து வைக்கிறோம்ல, இதெல்லாம் நம்ம செய்யறோமா? இது கூட சதக்காவா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாதிலு பைனல் இஸ்னைனி சதக்கா. ரெண்டு பேருக்கு மத்தியில போய் நீ வந்து நீதி வழங்கி அவங்களுக்கு மத்தியில உள்ள விவகாரத்தை தீர்த்து வைக்கிறீங்கள, அதனால ஜமாத்துல இத்தனை பிரச்சனைகளுக்கு வர்றாங்க, கூப்பிட்டு பேசுறோம்னா எதுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கா? இதெல்லாம் ஒரு சதக்கா, இதெல்லாம் நல்லறங்கள், இதுக்கெல்லாம் மறுமையில் என்ன இருக்கு, நன்மை கிடைக்கும். அதுக்காக வேண்டி ரெண்டு பேருக்கு மத்தியில் உள்ள விவகாரங்களை தீர்த்து வைக்கிறது வந்து மறுமையில் பயன் தரக்கூடிய காரியம். எல்லாம் சதக்காவுல சேர்க்கிறாங்க. சதக்கான்னா மறுமையில் வெற்றி தரக்கூடிய தர்மங்கள், நற்கர்மங்கள். இது புகாரியில ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இருக்கு. இதெல்லாம் எதுக்குன்னா சமூக சோசியல் ஒர்க்கில் நம்ம தான் முன்னோடியா நிக்கணும். முஸ்லீம்கள் தான் சோசியல் ஒர்க்கில் சமூக பணிகள்ல மற்ற எல்லா சமுதாயத்தை விட மிஞ்சி நிக்கணுங்க. நமக்கு வலியுறுத்தி சொன்ன அளவுக்கு எந்த சமயத்திலும் சொல்லப்பட்டது கிடையாது. அவ்வளவுக்கு மக்கள் தொண்டாற்றுவது இறைவனுக்கு ஆற்றுகிற தொன்றாகவே இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, மாமின் முஸ்லிமின் யக்ரிசு கர்சன் அவ் யஸ்ரவு ஸரஅன் ஃபயஅகுல் மின்ஹு தைருன் அவ் இன்சானுன் அவ் பஹீமத்துன் இல்லா கான லஹு பிஹி சதகா. ஒரு மனுஷன் ஒரு மரத்தை நட்டி வைக்கிறான், அல்லது ஒரு கன்றை ஊண்டி வைக்கிறான், அல்லது ஒரு நெல்லையோ ஒரு புல்லையோ விதைக்கிறான். இப்படி விதைத்து அதிலிருந்து ஒரு பறவையோ ஒரு மனுஷனோ ஒரு கால்நடையோ சாப்பிடுமையானால் இவனுக்கே தெரியாது, இவன் தர்மம் செஞ்சா நல்லா எடுத்துக்கிடுவான். நம்ம ஒரு மரத்தை நட்டி வைக்கிறோம், அந்த போற வாரவெல்லாம் அந்த மரத்துல மாம்பழ மாமரத்தை பற்றி சாப்பிட்டு போறான், அது ஒரு பறவை போய் அதை சாப்பிடுகிறது, அது அந்த ஆடு வந்து அந்த உள்ள இலையை சாப்பிடுகிறது. இதெல்லாம் எதுல கணக்கு வருமா? இதெல்லாம் நீங்க செஞ்ச தர்மம், நமக்கே தெரியாது, எவன் எடுத்தான்னு நமக்கு தெரியாது, எந்த மாடு தின்னுச்சு எந்த ஆடு தின்னுச்சு நமக்கு தெரியாது. நம்ம நட்டு வைத்த மரத்திலிருந்து செடியிலிருந்து கொடியிலிருந்து யாராவது எதையாவது திருடப்பட்டுருச்சு, அது தர்மமா? நம்ம ரோட்ல வச்சு நம்ம பீக்கங்காய் பீக்கங்காய் செடியை வச்சிருக்கிறோம், கொடியா கொடியை போட்டிருக்கிறோம். அவன் ராத்திரி பார்த்தா பீக்கங்காய், காலையில பார்த்தா காணாம், அடிச்சுட்டு போயிட்டாங்க. ஒன்னும் கவலைப்படாத, தர்மம் செஞ்சுன்னு வச்சுட்டு போப்பா, உன்னுடைய செடி கொடிகள்ல இருந்து எது திருடப்படுகிறதோ அதுவும் உனக்கு தர்மம். சாப்பிட்டாலும் தர்மம், திருடினாலும் தர்மம், ஆடு மாடு தின்றாலும் தர்மம், பறவைகள் சாப்பிட்டாலும் தர்மம், மனுஷன் சாப்பிட்டாலும் தர்மம். அப்ப தர்மங்கள் வந்து இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க? பிறருக்கு வந்து உதவுறதுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும்னா இதை ஒரு பொருட்டா எடுத்துக்கிறாத, பெரிய நஷ்டமா எடுத்துக்கிறாத. மனுஷன் தானே தின்ன திண்டு போகுது, ஆடு தானே சாப்பிட்டு சாப்பிட்டு போகுது என்கிற மாதிரியான ஒரு பரந்த மனப்பான்மைக்குள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை தள்ளுறாங்க. இதுல எல்லாம் தனிச்சு விலகு, இது மார்க்கத்தின் பெயரால் இதெல்லாம் நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. இது புகாரியில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபது ஆறாயிரத்தி பனிரெண்டு ஆகிய ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அதை விட முக்கியமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, நோன்பு வைக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய நன்மை. தினம் நோன்பு வைக்கிறது, ஆனா மார்க்கத்தில் தடை இருக்குது, தினம் நோன்பு வைக்க கூடாது. ஒன்னு விட்டு ஒண்ணுதான் நோன்பு வைக்க முடியும். அதிகபட்சமா நோன்பு வைக்க நம்ம ஆசைப்பட்டால் ஒரு நாள் நோன்பு, ஒரு நாள் நோன்பு இல்லாம ஒரு நாள் நோன்பு, அது அதிகபட்சம் விரும்பக்கூடியவர்களுக்கு. ஆனால் மார்க்கத்தில் இப்படி தடை இருக்கும்போது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நோன்பு வச்ச நன்மை கிடைக்குமா? கிடைக்காது, அடையவே முடியாது நமக்கு. ஏன் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நமக்கு வந்து நோன்பு வைக்க கூடாதுல? அது தடை செய்யப்பட்ட பெருநாள் வந்துடும், ஹஜ் பெருநாளை ஒட்டி அஞ்சு நாள் தடையாகி போயிடும், சந்தேகத்துக்குரிய நாள்ல நோன்பு வைக்கிறது தடையாகி போயிடும், வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கிறது தடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எல்லாம் கழிச்சு கழிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வருஷம் பூரா நோன்பு வைக்க இயலுமா? இயலாது. இரவு முழுசு நின்று வணங்க இயலுமா? முதல் அனுமதியாச்சும் இருக்குதா? இரவு முழுசு நின்று வணங்குறது கண்டிக்கப்படுகிறது. மனைவி மக்களுக்கு செய்யற கடமை இருக்கு, கண்ணுக்கு செய்யற கடமை இருக்குது. ஆனால் இதெல்லாம் செய்யாமலேயே இந்த நன்மை நீங்க அடைய முடியுமா? அதாவது இந்த மார்க்கத்துல ராத்திரி பூரா நின்று வணங்குறதுங்கிறது கிடையாது.
ஆனால் நீ ராத்திரி பூரா நின்று வணங்கின நன்மையை உன்னால் அடைய முடியும். இந்த மார்க்கத்தில் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நோன்பு என்பது கிடையாது. ஆனால் நீ நினைத்தால் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நோன்பு நோற்ற நன்மை உனக்கு கிடைக்கும். அதை செய்யாம அந்த நன்மை கிடைக்கலாம். எப்படி பாருங்க, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நோன்பு வச்ச நன்மை நமக்கு கிடைக்கிறது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இரவு இரவு பன்னிரெண்டு மணி நேரமும் நின்று வணங்கின நன்மை நமக்கு கிடைக்குமா என்றால் அதை செய்யாமலேயே கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஸ்ஸாஇ அலல் அர்மிலத்தி வல் மிஸ்கீன். ஒருவன் வந்து கணவன் இல்லாத பெண்கள், கைம்பெண்களுக்காக யார் வந்து உழைக்கிறானோ அவங்களுடைய உணவுக்காக, அவங்களுடைய உடைக்காக, அவங்களுடைய தேவைகளுக்காக யார் பாடுபடுகிறானோ, வல் மிஸ்கீன், ஏழைகளுக்காக யார் வந்து பாடுபடுகிறானோ அவனுக்கு மூன்று அந்தஸ்து கிடைக்கிறது. என்ன மூன்று அந்தஸ்து? கல் முஜாஹிது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில களமிறங்கி போராடுறான அவனுக்கு கிடைக்கிற நன்மை போன்று அவனுக்கு கிடைக்கும். அவில் காயிமில் லைலி, இரவு முழுசும் நின்று வணங்கியவனை போன்ற நன்மை அவனுக்கு கிடைக்கும். அவி சாயிமின் நகாரி, பகலெல்லாம் நோன்பு வைத்துக்கிட்டு இருப்பான அப்படிப்பட்டவனுடைய கூலி அவனுக்கு கிடைக்கும். இவன் செஞ்சது ஒரு ஏழைக்கு உதவி, அதுக்குன்றே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கிறான். இவன் வேலையே என்ன? ஏழைகளுக்கு யாரும் கஷ்டப்படக்கூடாது, சாப்பாடு சமைச்சு போடுறது, அது பண்றது, ஏழைகளுக்கு அறிவிப்பு செய்யறது. அந்த இங்கெல்லாம் நாங்க செய்யறோம்ல, எதுக்கு செய்யறோம்? அதை கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்கிறோம், திங்கிறதா கேட்கிறோம். இதுக்கெல்லாம் நாங்க பாடுபட்டால் இந்த நன்மை எங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். ஜமாத்துல இருந்து அதுக்கு பண்றோம், இதுக்கு பண்றோம், பித்ரா வசூல் பண்றோம், பித்ரா வசூல் பண்ணி திங்கிறத வசூல் பண்றோம், வசூல் பண்றோம், மக்களுக்கு அப்படி என்ன சொல்றோம், கொடுத்துடுறோம். அப்ப அந்த மாதிரி ஏழைகளுக்கு போய் சேரட்டுமே, அனாதைகளுக்கு போய் சேரட்டுமே, விதவைகளுக்கு போய் சேரட்டுமே, திக்கற்றவர்களுக்கு போய் சேரட்டுமே, அவங்களுக்காக யார் உழைக்கிறது? நமக்கெல்லாம் உழைக்க ஆள் இருக்கிறது. ஒரு கல்யாணமான ஒரு புருஷனோட இருக்கிற பொம்பளைக்கு புருஷன் உழைக்குவான், புருஷன் இல்லாத பொம்பளைக்கு யார் உழைக்கிறது? நம்ம தானே வேற ஆள் தானே அவங்களுக்காக உழைச்சு கொடுக்கணும். அது மாதிரிலாம் நினைத்து கொண்டு திக்கற்றவர்களுக்காக வேண்டியே நம்மளுடைய லைஃப்ல கொஞ்சம் நேரத்தை, ஒரு சின்ன நேரத்தை, ஒரு அதிகமான நேரத்தை ஒதுக்கி நம்ம செயல்பட்டோமையானால் அதுக்கு கிடைக்கிற நன்மை என்னன்னு கேட்டா, பகலெல்லாம் நின்று வணங்கி ராத்திரி பூரா நோ பகலெல்லாம் வந்து நோன்பு வைத்து ராத்திரி எல்லாம் நின்று வணங்கி அல்லாஹ்வுடைய பாதையில வேற களமிறங்கி போராடுறாங்களே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலி கிடைக்கும் என்று பெரிய இபாதத்துக்கு வணக்கத்துக்கு கிடைக்கிற கூலிய ஏழைக்காக உழைக்கிறதுக்கு தர்றாங்க. ஏழைகளுக்காக வேண்டி யார் உழைக்கிறானோ, விதவைகளுக்காக யார் உழைக்கிறானோ அவங்களுக்கு இவ்வளவு பெரிய கேரண்டியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து புகாரியில ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸ்ல பார்க்கிறோம். அதே மாதிரி ஏழை பாழைகளுக்கு கொடுக்கிற இந்த உதவிகளை அல்லாஹ் எப்படி ஒரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஐயுல் இஸ்லாமி ஹைருன், இஸ்லாத்திலே சிறந்த செயல் எது?
என்று கேட்கிறாங்க. முதல் ரசூலுல்லாஹ் ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க. ஒன்னு சலாத் சொல்றத சொல்லிட்டாங்க, முந்தி சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க? துத்இமு தாம், இஸ்லாத்துல இருந்துகிட்டு செய்யற நல்ல காரியம் என்னன்னு கேட்டா பசிச்சவனுக்கு சோறு கொடுக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இஸ்லாத்துல என்ன சிறந்த காரியம்னு கேட்கறாங்கல்ல, தொழுகை நோன்பு ஹஜ்ஜெல்லாம் இருக்குதானே செய்து, அதெல்லாம் சொல்லாம எது சிறந்த காரியம்னு கேட்டோம்னா என்ன வாயில வருது? துத்இமு தாம். அதையும் சில நேரத்துல சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல இது முக்கியத்துவப்பட சொல்லியிருக்கிறாங்க. துத்இமு தாம், பசிச்சவங்களுக்கு சோறு கொடுக்கிறது இருக்குதா, உணவு போடுறது, அதுதான் இஸ்லாத்துல உள்ள காரியத்திலேயே சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில பனிரெண்டு இருபத்தெட்டு ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு ஆகிய ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் இன்னொரு இந்த பசித்தவருக்கு உணவு கொடுக்கிற விஷயமாக ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸ். இதுல இருந்து காப்பி அடிச்சு தான் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போன்னு இப்ப கோஷம்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதை முத முத சொன்னதே யாரு? இஸ்லாம் தான் உலகத்துக்கு சொல்லுது. எப்படி சொல்லுது? கியாமத்து நாள்ல நியாய தீர்ப்பு நாள்ல எல்லாரும் நிறுத்தி ஒருத்தரையா விசாரிப்பான். அப்படி விசாரிக்கும் பொழுது அவன் செஞ்ச நல்லது கெட்டதை சொல்லி காட்டி தான் நல்லா விசாரிப்பான். அப்போ ஒரு அடியானை கூப்பிடுவானா. கூப்பிட்டு என்ன செய்வான்? எப்படி ஆதம், ஆதமுடைய மகனே, மரித்து, நான் நோய்வாய்ப்பட்டு இருந்தேனே, பழம் தவுதுனி, நீ என்னை நோய் விசாரிக்க வந்தியா? அல்லாஹ் கேட்பானா. மறுமையில நம்மளை போய் எல்லாம் நிப்பாட்டி வச்சு கேட்பானா, ஏன்டா நான் நோயாளியா இருந்தேன்ல, நீ என்னை வந்து ஏன் நோயாளின்னு என்னை வந்து கேட்டியா, என்னை வந்து விசாரிக்க வந்தியா அப்படின்னு கேட்பானா. அப்ப இந்த இவன் சொல்லுவானா, மனுஷன் சொல்லுவானா, யாரப்பி கைப ஆவுதுக்க, நான் எப்படி உன்னை நோய் விசாரிக்க முடியும்? அந்த ரப்புல் ஆலமீன், நீ ரப்புல் ஆலமீனா இருக்க, உனக்கு நோய் வருமா? நான் நோய் வந்தா தான் நான் வந்து விசாரிக்க முடியும், நீ அகிலத்துக்கே எஜமானனா இருக்கிற அப்படின்னு சொல்லி இவன் பதில் சொல்லுவானா. இப்ப லாஜிக்கா பேசுவாங்களாம், என்னது உனக்கு எப்படி நோய் வரும், நீ உனக்கு நோயே வராது, நான் எதுக்கு உன்னை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு இவன் சொல்லுவான். அல்லாஹ் என்ன சொல்லுவான்னு கேட்டா, அம்மா அலிம்த அண்ணா அப்தி புலானன் மறில, அடே உனக்கு தெரியாதா என்னுடைய இந்த அடியான் நோய்வாய்ப்பட்டிருந்தானா இல்லையா? ஒரு ஆள் பேரை சொல்லி நம்ம எந்த